ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஈஸியான ரெசிபி rava laddu தான். இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல நம்ம ரவா லட்டுக்கு தேவையான இனிப்பு, அதாவது சீனி தான் மெயினாக சேர்க்க போகிறேன். சீனியை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். இதுக்கு அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப்புக்கு 3/4 கப்பு சீனி கரெக்டாக இருக்கும். நான் இங்கே 3/4 கப் ரவை தான் எடுத்திருக்கேன். அதனால் நான் வந்து அரை கப்புக்கும் கொஞ்சம் குறவாக சீனி எடுத்து கொஞ்சம் ஏலக்காய் துண்டு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அப்படி அரைக்கும்போது ஈஸியாக சீனி வந்து அரைஞ்சிரும். இனி நம்ம ஒரு பேன் எடுத்து கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து கொஞ்சம் சூடாகட்டும். நெய் சூடாகும்போது நம்ம முந்திரி பருப்பு வறுத்து எடுக்க போகிறோம். முந்திரி பருப்பு ஃப்ரை ஆனதும் நம்ம அதை தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்தது கொஞ்சம் கிஸ்மிஸ் பழம் சேர்க்குறேன். கிஸ்மிஸ் பழத்தையும் வறுத்து நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். நம்ம ஸ்டவ்வை வந்து சிம்மிலே வச்சு இது வறுத்து எடுக்கும்போது ஈஸியாக கரியாது. அதனால் சிம்மிலே வச்சு வறுத்து எடுத்துடலாம்.
இனி இதே கடாயில் நம்ம மீதம் இருந்த நெய் கூட கொஞ்சம் கூட நான் நெய் சேர்த்து ரவையை வந்து வறுத்தெடுக்க போகிறேன். இப்போ ரவையை வந்து இந்த நெய்யில் வறுத்தெடுக்கும்போது நல்ல மணமாக இருக்கும். rava laddu வந்து நெய்யில் தான் நம்ம வந்து செய்து எடுக்க போகிறோம். இப்போ நல்லா வறுத்துடலாம். ஹை ஃப்ளேமில் நம்ம வந்து ரவையை வறுக்கும்போது சீக்கிரமாக கறி பிடிச்சிரும். அதனால் எப்போவுமே சிம்மில் வச்சு ரவையை வறுத்தெடுத்துடலாம். அதாவது மிதமான சூட்டில் வறுத்தெடுக்கும்போது நல்லா வறுபட்டு நல்லா இருக்கும். இப்போ கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் மாதிரி வரணும். அந்த ஒரு இதில் வரும்போது ரவையை வந்து மாற்றி வேறு ஒரு பவுலில் நான் எடுத்து வைக்கிறேன். இப்போது இந்த பவுலில் நம்ம சேர்த்துட்டு, அதாவது கொஞ்சம் ஒரு பரந்த ஒரு பவுலாக எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம rava laddu வந்து இதில் தான் லட்டு பிடிக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் பரந்த பவுலில் எடுத்துட்டு கொஞ்சம் நெய் வந்து சூடு பண்ணி நான் இதில் சேர்க்குறேன். இப்போது அந்த நெய்யை ரவை கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆன பிறகு நம்ம மிக்சியில் அடித்து வச்சுருக்க அந்த சீனியை இதில் சேர்க்குறோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறோம். ரவை கூட சீனி நல்லா மிக்ஸ் ஆகணும். இனி இதுக்கு கூட நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் பழத்தை இதில் சேர்த்துடலாம்.
இனி திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு லட்டு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வரணும். அந்த மாதிரி வராமல் இருந்ததுன்னா லைட்டாக நம்ம தண்ணி சேர்த்துக்கிடலாம்.
ரவா லட்டு பாலும் சேர்த்து செய்யலாம். ஆனால் பால் சேர்த்து ரவா லட்டு செய்யும்போது சீக்கிரமாக கெட்டு போயிடும்.
அதனால் லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம லட்டு வந்து பிடிச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து லட்டு சூப்பராக நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய இந்த ரெசிபி குழந்தைங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ரெசிபிஸ் செய்து தாங்கன்னு கேட்கும்போது இந்த மாதிரி ஈஸியாக செய்து கொடுங்க.
இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.